சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும் நிலைப்பாட்டில் திருமாவளவன் பின்வாங்காமல் இருக்க வேண்டும் என்று சீமான் தெரிவித்துள்ளார். மதுரையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசும்போது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும் திருமாவளவனின் தைரியத்தை பாராட்டுவதாகவும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டும் நிலைப்பாட்டில் திருமாவளவன் பின்வாங்காமல் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மதுவை ஒழிப்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை என்றும், மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திருமாவளவன் பாமக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளை அழைக்கவில்லை என்றும் கூறிய சீமான், எதிர்வரும் தேர்தலில் மது ஒழிப்புக்கு ஆதரவாக உள்ள கட்சிகளுடன் திருமாவளவன் அணி சேர வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
பங்கு கேட்கக்கூடிய தகுதி தமிழகத்துல விசிகாக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு திருமாவளவன்.
அது பாராட்டுறேன். அந்த தகுதி அந்த தைரியம் எங்கள் அண்ணனுக்கு வந்ததை நினச்சி. புதிதாக வந்து எங்கள் அண்ணன் தேர்தலில் நிற்கலை இல்லை தம்பி, கேள்வி கேட்டால் அண்ணன் பதில் சொல்லும்போது நீங்கள் மறுபடியும் கேள்வி உங்ககிட்ட கேட்பேன்.
கேட்டுக்கிட்டு இருக்கேனே.
புதிதாக தேர்தலில் நிற்கலை இல்லை, எத்தனை தேர்தலாக நிற்கிறாரு?
கண்டிப்பா என்ன நடக்காது.
ஐயா மூப்பனார் காலத்தில் ஐயா தான் கொண்டு வந்து தேர்தல் அரசியல் கொண்டு வந்தார். அவர் கட்சி தேர்தல் அரசியலில் இல்லை, அது போராளி இயக்கமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கிறாரு? 21 தேர்தலில் இதே முழக்கத்தை முன் வச்சு எங்கள் அண்ணன் வந்து திமுகவோட கூட்டணிக்கு போயிருக்கலாம்ல. அப்போ ஏன் போகல? சரி, இப்போவாது அந்த நிலைப்பாட்டில் எங்கள் அண்ணன் உறுதியாக இருக்கணும்னு நான் எங்கள் அண்ணனை வாழ்த்துறேன்.
மேலும் மது ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேற சொல்லிட்டு இருக்காரு.
மது ஒழிக்கப்படணுங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. ஆனால் இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கருத்தை ரொம்ப நாளாக வச்சு போராடிக்கிட்டு இருக்கிறது எங்கள் ஐயா தான். ஐயானா யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, எங்கள் ஐயா தான். இப்போ எங்கள் அண்ணன் வந்து ஜனநாயக ஆற்றல்கள் இந்த மதுவுக்கு எதிரான எல்லாரும் ஒன்று சேருவோங்கிறாரு. அப்போ ஏன் எங்கள் ஐயாவை அழைக்கல, பாமகவை அழைக்கல?